அன்பார்ந்த உறவுகளே, நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மைக் சின்னத்திலே போட்டியிடுகிறோம். ஒரு மாற்று அரசியலை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக நான்காவது முறையாக பொதுத் தேர்தலை எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தனித்து போட்டியிடுகிறது. அது என்ன கூட்டணி வைக்காம அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, ஏன் அதை திருப்பி அப்படி சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு கட்சி ஏன் தொடங்குறாங்க அப்படின்னு பாத்துங்க. ஒரு கட்சி தொடங்குவது இங்க இருக்கக்கூடிய எந்த கட்சியோட கொள்கையும் பிடிக்கல, இல்ல இங்க இருக்கக்கூடிய தலைவர்களோட நடத்தை பிடிக்கல, இந்த கட்சி என் சமூகத்துக்கு எதிராக இருக்குது, இந்த கட்சி என் மக்களுக்கு எதிராக இருக்குது, இந்த இந்த கட்சி எங்க கூட்டங்களுக்கு எதிராக இருக்குது, இவங்களை வீழ்த்தணும், இவங்களை வீழ்த்தி ஒரு நல்ல கொள்கை கொண்ட கட்சியா நாங்க வெளியே வரணும்னு நினைக்கிறோம், என் மக்களுக்கு நல்லது செய்ய நினைக்கிறோம், அப்படிதான் கட்சி தொடங்குறாங்க. அப்படிதான் எங்க ஐயா ராமதாஸ் கட்சி தொடங்கினாரு, எங்க அண்ணன் திருமாவளவன் கட்சி தொடங்கினாரு, எங்க ஐயா வைகோ கட்சி தொடங்கினாரு, எங்க அண்ணன் கிருஷ்ணசாமி கட்சி தொடங்கினாரு, எங்க அண்ணன் சரத்குமார் கட்சி தொடங்கினாரு, கருணாஸ் தொடங்கினாரு, எங்க அண்ணன் ஜான் பாண்டியன், வேல்முருகன் எல்லாருமே அப்படிதான் தொடங்கினாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எந்த கட்சி எதிர்த்து கட்சி தொடங்கினாங்களோ அதே திமுகவோட கூட்டணி, அதிமுகவோட கூட்டணி, பிஜேபியோட கூட்டணி, காங்கிரஸோட கூட்டணி, இப்படி எந்த கட்சிகளுக்கு எதிராக அரசியல் செய்ய நினைச்சாங்களோ ஒரு சீட்டுக்காக ரெண்டு சீட்டுக்காக அதே கட்சிகளோடு கூட்டணி வச்சு சமரசம் ஆயிட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி இங்க இருக்க எந்த கட்சியும் பிடிக்கிறதுனா தொடங்கணும், ஆனா சொன்ன சொல்ல காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிதான் தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் முதல் இன்றைக்கு வரைக்கும் எந்த கட்சியோட கூட்டணி கிடையாது. இந்த தேர்தலில் கூட பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு முயற்சி செய்தது, அதிமுக ஆறு சீட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தது. அப்படி இருந்தும் ஒரு சீட்டு இல்ல, ஒரு நோட்டு ஒரு சீட்டு அப்படிலாம் கிடையாது. முப்பத்தோரு லட்சம் பேர் எங்களை நம்பி ஓட்டு போட்டுருக்காங்க. அந்த முப்பத்தோரு லட்சம் பேரை அடமானம் வைத்துவிட்டு எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க முடியாது அப்படின்னு எங்க அண்ணன் சீமான் கண்டிப்பா சொன்னதோட விளைவு இந்த தேர்தலில் தனிச்சு நிக்கிறோம். இந்த தனிச்சு நிக்கிறதோட அவசியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அரசியல் தத்துவம் எங்களுக்கு பிடிக்கல. காரணம், இந்த ஓசில ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, ஓசில மிக்சி கொடுக்குறது, ஓசில கிரைண்டர் கொடுக்குது, ஓசில ஆடு, ஓசில மாடு, ஓசில டிவி, ஓசில தாலிக்கு தங்கம், இந்த அரிசி இலவசம். பொங்கல் அன்னைக்கெல்லாம் அரிசி ரெண்டு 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 கரும்பு, ஒரு கரும்பா ஒரு கரும்பு, அது ரெண்டு முழம்லாம் கொடுத்தாங்க. கொஞ்சோண்டு மண்டவளம், இந்த கிசுமுசு பழம் எல்லாம் வாங்கி திங்க வக்கலன்னா செத்துடலாம். அவன்கிட்ட போய் ரேஷன் கடையில் அவன் கொடுக்குற அந்த பழத்தை வாங்கி அந்த சோத்துக்குள்ள போட்டு அதை நக்கி பொங்கல் பார்க்கலாம் கூட நம்ம உயிரோட இருந்து எதுக்குன்னு பாருங்களேன். ஒரு திருவிழா பொங்கல், ஐம்பது ஆண்டு காலம் ஆண்ட திராவிட கட்சி பொங்கலுக்கு இந்த மனிதர்கள் அவங்க கொடுக்குற ஓசி பொருளை வாங்கித்தான் நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற இழிநிலைக்கு நம்மள பிச்சைக்காரனை போல கொண்டு வந்தான் பாருங்க. இந்த அரசியலை நாங்க வெறுக்கிறோம். இந்த அரசியல் எங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறோம். ஏண்டா மிக்சிங்க என்ன மிஞ்சி போனா ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குமா? எங்களால உழைச்சு வாங்க முடியும். கிரைண்டர் எங்களால உழைச்சு வாங்க முடியும். டிவி எங்களால உழைச்சு வாங்க முடியும். ஆனால் வாங்க முடியாத ஒரு பொருள் ஒண்ணு இருக்குது. என்ன தெரியுமா? தனி மனிதனால் எதை உண்டாக்க முடியாதோ, யாரால தனியாக அதை செய்ய முடியாதோ, அதை எல்லோருக்கும் செய்யறது தான் ஒரு அரசியல், ஒரு அரசாங்கம். இப்ப ரோடு இந்த இருக்கு ரோடு, நான் மட்டும் நடக்கிற ரோடு போட முடியுமா? போட முடியாது. அதை அரசாங்கம் போட்டு தரும். இங்க மின்சாரம் இருக்கு, என் வீட்டுக்கு மட்டும் நான் தனி எனக்கு மின்சாரம் எடுக்க முடியுமா? அதுக்கு அரசாங்கம் தேவைப்படுது. என் பிள்ளைய படிக்க வைக்கிறது மட்டும் நான் பள்ளிக்கூடம் கட்ட முடியுமா? முடியாது. அதுக்கு அரசாங்கம் தேவைப்படுது. என் பிள்ளைக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு மட்டும் நான் ஆஸ்பத்திரி மருத்துவமனை கட்ட முடியுமா? முடியாது. அதுக்கு அரசாங்கம் தேவைப்படுது. நான் போறதுக்கு மட்டும் பேருந்து, பஸ், தொடர்வண்டி, ட்ரெயின் இப்படி எல்லாம் நான் தனியா செய்ய முடியாது. அதுக்கு அரசாங்கம். இப்படி தனி மனிதனால் எது முடியலையோ அதை செய்வதற்கு தான் அரசாங்கம் ஒழிய, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எங்களுக்கு ஓட்டு போடுங்க, உங்களுக்கு வாசியில பஸ். அதுவும் பாருங்க, இப்ப பெண்களே புரிய வச்சு ஓட்டு கேட்க வர்றாங்க. ஆம்பளை பிள்ளை சரக்குல மலர்ந்து தெரிஞ்சு வச்சு, ஏன்னா என்ன பேசினாலும் மண்டையாட்டு போயிடுவாங்க. ஏன்னா இப்ப எட்டு பத்தா படிக்கிற வரைக்கும் சரக்கு ஊத்தி விட்டாச்சு. ஏன்னா நாற்பத்தஞ்சாயிரம் கோடி இலக்கு. அமைச்சர் உட்கார்ந்து பேசுறான், அடுத்த பொங்கலுக்கெல்லாம் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி இலக்கு எப்படியா கொண்டு வருது? எட்டா படிக்கிற வரைக்கும் ஊத்துறாதான் சரியா இருக்கும் கொஞ்சமா, அதுக்கு மேல எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டாங்க அப்படின்னு அவன் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கான். அதனால ஆண்கள் அவன் கணக்கெடுக்கல, கோட்டை கொடுத்தா ஓட்டு போடுவேன், கோழி பிரியாணி கொடுத்தா கூட ரெண்டு குத்து கூட குத்திட்டு போயிருவான் அதே பெட்டியில. அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இப்ப பெண்களை எப்படியாவது ஏமாத்தணும். அதுக்குதான் பெண்களுக்கு ஆயிரம், அது உரிமை தொகை. அடேங்கப்பா, ஸ்டாலின் எங்க மாமே எங்க வீட்டுல பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்திருக்காரு, உரிமையா தொகை கொடுக்காராம். ஏன் இவ்வளவு நாள் உங்க அப்பன் கொடுக்கல? கருணாநிதிக்கு இல்லாத அறிவு ஸ்டாலின் மட்டும் ஏன் வந்துச்சு? அதையும் பாருங்க, ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி அனைத்து பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் தகுதியான பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய். ஏன் ஓட்டு போடும் போது தகுதி பார்த்திருந்தா திமுக தர்றா இருக்கும். இப்ப ஓட்டு வேணும்னா எல்லா பெண்ணும் வேணும், துட்டு கொடுக்கணும்னா தகுதி. இப்ப அவன் மகன் அடுத்த செங்கலுக்கு ரெடி ஆயிட்டாரு. என்ன சொல்றாரு? இந்த தடவை ஓட்டு போடுங்க, எல்லா பொம்பளைக்கும் நாங்க தர்றோம். வீட்டுல ஓட்டு கேட்கும் போது துட்டு கொடுத்தா அந்த அளவுக்கு பாருங்க போலீஸ் இந்த டியூட்டி அடிக்கிறாங்க பாருங்க, தேர்தல் ஆணையம், அவங்க பிடிச்சி நம்மள உள்ள விட்டுருவாங்க. ஏன் லஞ்சம்? எப்படி ஓட்டுக்கு வந்து அந்த துட்டு முதல் நாள் கொடுத்தா அது லஞ்சம். இவன் கவர்மெண்ட் ஒரு மாசம் முன்னாடி அறிவிச்சிருவான், எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் ஓட்டு போடுங்க. இதுக்கு பேரு இதுக்கு பேரு என்னது? நலத்திட்டம். எப்படி கவர்மெண்ட் கொடுத்தா அது நலத்திட்டம், சாதாரண நான் கொடுத்தா அது லஞ்சம். இந்த அரசியலை வெறுக்கிறோம். இந்த பெண்களுக்கு நான் கொடுத்தான்னு சொன்ன பாத்தீங்களா, ஓட்டு கேட்க வருவாங்க, போட்டுங்க போட்டுருங்க இப்படியே காட்டுவாங்க. நானும் ரொம்ப நாளா யோசிச்சேன், என்ன அஞ்சு பேர்ல காட்டுறாங்க, இவங்களுக்கு அஞ்சுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். இப்பதான் தெரியும். ரொம்ப நாள் அந்த கார்பரேட் கம்பெனிக்காரன் இருக்கான் பாருங்க, அவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு பொருளை விற்கணும், தண்ணியை விற்கணும் அப்படின்னு முடிவு பண்ணா அதுக்கு ஒரு டிசைன் போடுவான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மனநிலையை கொண்டு வரான். செல்போனை விற்கணும்னு முடிவு பண்ணிட்டான், ஓசியில செல்போன் ஓசியில தானே கொடுக்காங்க. இந்த பெரியம்மா மகன் சும்மா தானே இருக்க, போட்டு தான் பாப்பேன். எஸ்டேட்டுக்கு போன் போதா, தேடிக்கு போன் போதா, சும்மா இருக்க தினம் ஒரு போன், ஹலோ என்ன பண்ற, வீட்டுக்கு தான் வந்திருக்கேன், சும்மா போட்டேன் வை, எது ஓசி. அதுக்கப்புறம் மெல்ல வந்தா ஐம்பது ரூபா மட்டும் கட்டுங்க மாசம், ஐம்பது ரூபா தானே கட்டுவோம். இப்படியே தொடங்கி என்ன ஆகி போச்சு, இப்ப மாசம் முன்னூறு ரூபாய் கட்டுற அளவுக்கு சிம் கார்டு ஃப்ரீனா அது ஃப்ரீனா இப்ப எல்லாம் துட்டாயி மாசம் முப்பது நாள் கிடையாது, இருபத்தாறு நாள் ஆகி போச்சு. ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா மாசம் முப்பது, இருபத்தி ஒன்பது, இருபத்தெட்டு, இருபத்தேழு, இருபத்தாறு ஆச்சு, இன்னும் இருபது ஆகும். அந்த அளவுக்கு நம்மளை பழக்கப்படுத்துற மாதிரி இவன் என்ன பண்ணிட்டான், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னா நம்ம அக்கா மாதிரி அடாடா ஸ்டாலின் வந்தாரு நமக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு அப்படின்னு. ஏன் சொல்லுங்க, இந்த ஆயிரம் ரூபாய் யாருக்கு போச்சுன்னு நினைக்கிறீங்க? அக்காட்ட ஏடிஎம் கார்டு இருக்காது, அக்கா புருஷன் தான் இருக்கும். ஏற்கனவே வீட்டுக்காரர் என்ன பண்ணா, ஒரு நாளைக்கு கோட்டு இருநூறு ரூபா, முப்பது நாளைக்கு என்னாச்சு ஆறாயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபாய் கிடைச்சா எவ்வளவு மிச்சம்? ஐயாயிரம் ரூபாய் ஆட்டோ போட போற ஓட்டு போட்டுருங்க, ஐயாயிரம் ரூபாய் ஆட்டோ போட போற ஓட்டு. இப்ப தெரியுதா எதுக்கு இப்படி காட்டினானே? ஒவ்வொரு வீட்லயும் ஐயாயிரம் ரூபாய் கலவரம் இருந்தா இப்படியே கையை காட்டிருக்கான். ஒரு வீட்டுல ஐயாயிரம் ரூபாய் கொள்ளையடிச்சா ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டு இருக்கு தமிழ்நாட்டுல. ஒண்ணு ரெண்டு கிடையாது, ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டு. எவ்வளவு பணத்தை கொள்ளையடிச்சு யோசிச்சு பாருங்க. சரி அதை விடுங்க, அது ஒரு கதை. அவன் கொடுத்தா வாங்கினா போச்சு போ. ஒரு அம்மாவே சொல்லுது, எனக்கு கொடுக்கல என்ன, மக்களுக்கு கொடுக்குறாங்க ஓட்டு போட விட்டாங்க, அது விழுந்துட்டு போட்டோம். ஆனால் இந்த நாட்டோட கடன் எட்டரை லட்சம் கோடி. நாட்டோட கடன் எவ்வளவு? எட்டரை லட்சம் கோடி. எட்டரை லட்சம் கோடி, எட்டரை லட்சம் கோடி கடனை தீர்ப்பதற்கு தீர்ப்பதற்கு வழி தெரியல. நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம நாம் தமிழர் கட்சி யாரும் கடன்கள் பட்டியல் கூட போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எட்டரை லட்சம் கோடிய தீர்ப்பதற்கு யார்ட்டுமே வந்து எந்த திட்டம் இல்ல. ஆனாலும் இன்னும் இலவசம் கொடுக்க திட்டம் வச்சுக்கிட்டே இருக்கா. அப்ப எட்டு லட்சம் கோடி என்ன ஆகும்? ஒன்பது லட்சம் ஆகும், பத்து லட்சம் ஆகும். அப்ப ஆட்சியை இருக்க வரைக்கும் எதையாவது கொடுத்து ஓசையில கொடுத்து அதை மக்களை கடனாளி ஆக்கிட்டு நாம நாட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. மைக் எல்லாரும் ஓட்டு போடுங்கம்மா. அப்ப இந்த அரசியலை மாற்றி எல்லோருக்கும் கல்வி இலவசமா கொடுக்கணும், எல்லாருக்கும் மருத்துவ இலவசமா கொடுக்கணும், எல்லாருக்கும் குடிக்கிற தண்ணி இலவசமா கொடுக்கணும். இந்த மூணை தவிர எதுவுமே இலவசம் கிடையாது. மத்ததெல்லாம் எவ்வளவுக்கு வித்தாலும் எவ்வளவு விலை விற்றாலும் அதை வாங்கி சாப்பிடுகிற அளவுக்கு மனிதனோட பொருளாதாரத்தை உயர்த்தணுங்கதான் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை. அதை முன்வைத்து தான் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம தொகுதியில் நாலு வேட்பாளர் உங்களுக்கே தெரியும். எங்க ஐயாவும் எங்க அண்ணனும் வேற போட்டிடுறாங்க. ஒரே சமூகத்தின் தலைவர்கள், ஒரே சமூகத்தின் தலைவர்கள், ஒரே தொகுதியில. எங்கேயாவது நடக்குமா அப்படி? நினைச்சு பாருங்க. இந்த அரசியல் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏற்கனவே தமிழர்களை சாதி சாதியா பிரிச்சா, சாதிக்குள்ள சாதி பிரிச்சா, அதுக்குள்ள கிளை பிரிச்சா, இப்ப ஒண்ணுமே இல்லாம போயிட்டான். இது நம்ம சமூகத்துக்கு நினைக்காதீங்க. ஏதோ தேவேந்திர குல வேளாளர்களுக்கு மட்டுமானதல்ல, எல்லா சமூகத்திலும் தான். வணிகர் சங்கம் இருக்கு, எல்லா சாதியிலையும் நாலு தலைவர் இருக்கா. வணிகர் சங்கம் எம்மாத்திரம் வெள்ளையன்னு ஒரு அண்ணன் வணிகர் சங்கத்தை தனியா நடத்திக்கிட்டு இருந்தாரு. மே அஞ்சு நாளே கருணாநிதி வந்து மீட்டிங் பேசுவாரு. அதே வணிகர் சங்கத்தோட தலைவர் வெள்ளைய ஒரு முறை ஈழத்தமிழர்கள் ரெண்டு ஈழத்தமிழர்கள் ரெண்டு லட்சம் பேர் படுகொலை செய்யப்பட்ட போது அவர் கொஞ்சம் கோவப்பட்டு என்ன பண்ணிட்டாரு, கருணாநிதிக்கு எதிராக பேசினாரு. கருணாநிதிக்கு எதிராக வெள்ளைய பேசணும்னா கருணாநிதி யோசிக்கிறாரு, ஆகா இந்த சங்கத்துக்காரங்க எல்லாம் அடுத்த நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இவனை வச்சிருந்தோம்னா என்ன பண்ணலாம்னு பார்த்தா அவன் பக்கத்துல ஒருத்தன் இந்த இருக்கா இருக்கிற மஞ்சள் சட்டை இப்படி ஒரு ஆளை பிடிச்சான், பலாருன்னு தெர்றாரு அவன். அவன் பேர் என்னையா, நீ அவனு வேற வேற சாதி தெரியுமா, எத்தனை நாளைக்கு அவன் கூடயே இருக்க ஆசைப்படுற, அவன் அந்த அவன் ஜாதி தான் மேலே இருக்கணுமா, உங்க ஆள் எத்தனை பேர் இருக்காங்க பாரு, நீ ஒரு கூட்டமைப்பு ஆரம்பி, வணிகர் சங்கங்களின் பேர் அமைப்பு அப்படின்னு ஒரு பேர் வச்சார். அவனுக்கு ரெண்டு இன்னோவாக்கார கொடுத்து நூறு கோடியை கொடுத்தாரு கருணாநிதி. அவன் பேரு விக்ரமசிங்க ராஜா. அவரோட பக மகன் தான் இப்ப எங்க சென்னையில விருகம்பாக்கத்தோட எம்எல்ஏ பிரபாகர ராஜா. எதுக்கு அந்த சங்கத்தை ரெண்டா உடைச்சதுக்கு எம்எல்ஏ சீட்டு. வணிகர் சங்கத்தை ரெண்டாக்குனவர் கருணாநிதி. எல்லா சாதியும் பிரிச்சு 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 வச்சு இப்ப ஒரு சமயம் நினைச்சு பாருங்க, நாம் பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறோம். பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறோமா இல்லையா? கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒண்ணு சொல்லுவாங்க, தேவேந்திர குல வேளாளர் பட்டம் கொடுத்தது தேவேந்திரர் இல்ல நரேந்திரர் அப்படிம்பாங்க. இல்ல ரைமிங்கா டி ராஜேந்திரன் பிறந்துருக்காங்க அவங்க. தேவேந்திரருக்கு நரேந்திரர் பாருங்க. நாய்க்கு நரிக்கு வித்தியாசம் தெரியாதா? நாய்க்கு நரிக்கு வித்தியாசம் தெரியாதா? தேவேந்திரன் அவன் சொல்லிதான் நான் தெரியணுமா? தேவேந்திர குல வேளாளன் அவன் சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? நான் பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறேன், அவ்வளவு ஆம்பளை என்ன பட்டியல் வெளியேற்றம் அறிவிப்பானா பிஜேபி? அறிவிப்பானா? சரி அறிவிக்க வேண்டாயா, நீ ஒரு அரசியல் ஆச்சு, நீ ஓட்டு போட்டு நான் அறிவிப்பேன், நீ ஓட்டு போட்டு எப்பனாலும் குடுக்கல் வாங்கலாம் அரசியல், சரி பரவாயில்ல அறிவிக்க வேண்டாம். உன் கட்சியில தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பட்டியல் சமூகத்தை தவிர்த்து பட்டியல் அணி தவிர்த்து வேற பொறுப்பு கொடுப்பியா? மாநில ஒரு பொறுப்பு கொடுப்பியா? இது வரைக்கும் கொடுத்திருக்கியா? சரி வேண்டாம். எங்க என்ன ஜான் பாண்டியனை கூட்டணி சேர்த்தீங்கல்ல, இதுக்கு முன்னாடி எங்க ஐயா தானே கூட்டணியில இருந்தாரு, அவர் இந்த தொகுதியில சீட்டு கேட்பாரு, அவர் எதுக்கு வெளியே அனுப்புனீங்க? இந்த தொகுதியில சீட்டு தர மாட்டோம், நாங்களே ஒரு ஆள் போட போறோம், ஒரு ஆளை உண்டாக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி தானே எங்க ஐயா விரட்டி அடிச்சீங்க. அப்புறம் மறுபடியும் எங்க அண்ணனை கூட்டு வந்து இந்த தொகுதியில சீட்டு கொடுக்கீங்களா? பட்டியல் வெளியேற்றம் வேணும்னு சொல்லக்கூடிய எங்க அண்ணனுக்கு ஜான் பாண்டியனுக்கு பொது தொகுதி ராமநாதத்தில் நிப்பாட்டு, பொது தொகுதி திண்டுக்கல் நிப்பாட்டு, பொது தொகுதி திருநெல்வேலியில நிப்பாட்டு, எதுக்கு மறுபடியும் இங்க வந்து நிப்பாட்டினீங்க? அப்ப என்ன அர்த்தம்? ஒரு சமூகத்திற்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்தி அந்த அரசியல் குளிர் ஆயுதற்கு பிஜேபி மட்டுமல்ல, திமுக தான் அதிமுக எல்லா கலாணி பேரும் அப்படிதான் நினைப்பான். நாம தான் உணரணும், இங்க சாதியா பிரிஞ்சிருக்க வரைக்கும் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. எப்ப தமிழர்களா ஒன்றிணையுமோ அப்படிதான் ஒரு பெரு வெற்றியை, ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். அப்படி ஒரு மாற்றத்திற்கு தான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் பதினாலு ஆண்டுகளா போராடிட்டு இருக்காங்க. நான் வெளியூர்காரெல்லாம் கிடையாது, விஸ்வநாத பேர் இருக்கா, அதான் எங்க ஊரு. இந்த குட்டி பிள்ளை இங்க வாக்கப்பட்டு வந்திருக்கா எங்க ஊர்ல இருந்து, எங்க மாமா பொண்ணுதான். அதனால அடுத்த ஊர்க்காரெல்லாம் நினைச்சாரு.
அதனால ஒண்ணு இல்ல, கண்டிப்பா ஓட்டு போடுங்க. போன தடவை நான் தான் நின்ன எம்பி எங்க கட்சியில அறுபதாயிரம் வாக்கு வாங்கினேன். இந்த தடவை நம்ம கட்சி தான் ஜெயிக்கும் போது நான் விளையாட்டுக்கு சொல்லல, எல்லா கட்சிக்காரும் எனக்கு போன் பண்ணிட்டே இருக்காங்க, இந்த வட்டம் உங்களுக்கு தான் ஓட்டு, எல்லாரும் நிக்கிறவங்க எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சா. அதனால நம்பிக்கையோட ஓட்டு போடுங்க. ஒரு மாற்றம் பிறக்க போது நாம் தமிழர் முதல் வெற்றியை இந்த தென்காசி பாராளுமன்றத்துல பதிவு செய்ய போறோம். அதுல பெரும் பங்கை இந்த புளியம்பட்டி கிராமம் வாங்கணும். நம்ம பூத்துல விழுற ஓட்டெல்லாம் மைக் சின்னத்துக்கு விழணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. சின்னத்தை வேற சின்னமா தூக்கிட்டு வந்திருக்கோம்னா நாங்க எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருப்போம் நினைச்சு பாருங்க. எங்களை தோக்கடிக்க வழி தெரியாம எங்க சின்னத்தை புடுங்கி ஒரு டம்மி பீஸ் கொடுத்து அங்க நேத்துல இருந்து வண்டி விட்டாங்க. பத்து வண்டி. என்னைக்காவது சுயேட்சை பத்து வண்டி விட்டு பாத்திருக்கீங்களா? விவசாய சின்னத்தை வச்சுக்கிட்டு வண்டி வருது, எல்லாம் நம்ம பாட்டு நம்ம ஸ்டிக்கரு அப்படியே ஒட்டி படத்தை மட்டும் மாட்டி கொண்டு வருவாங்க. எதுக்கு ஒரு குழப்பம். நேத்து வரைக்கும் மாரிமுத்து விவசாய சின்னம் தானே போட்டிருந்தான், நீங்க என்ன வேற சின்னம் போட்டுக்கிட்டீங்க? அங்கிட்டு கூடி விவசாய சின்னம் வரும், விவசாய சின்னத்துக்கா மைக் சின்னமா அப்படின்னு குழம்பிட கூடாது. நம்மளை ஏமாத்துறதுக்கு நம்மள மாதிரியே மோமுடி போட்டு அலைகிறாங்க. அதனால கவனமா, எப்படி ஒரு சேலை எடுக்க போனா நல்ல சேலை, நாளைக்கு கல்யாணத்துல நம்ம போட்ட பாடுற மாதிரி ஒருத்தையும் கட்டிருக்க கூடாது அப்படின்னு தேடி தேடி கடவை சில்சா அந்த சில்சா தேடி எடுக்கிறோம்ல, அது மாதிரி ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னா கூட நல்ல கடை. நம்ம வீட்டுல பொண்ணை கட்டி கொடுக்க போற மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை பாக்குறோம், பையன் குடிச்சிருப்பானா குடிக்க மாட்டானா, கூட சேர்ந்தாலும் காவலி பிள்ளை இருப்பானா, நல்ல வீட சேருவானா, முதல்ல அவன் ஆத்தாக்காரி வாயை மூடிட்டு இருப்பானா, மாமியா தொல்லை இருப்பானா, அவன் மாமனா நல்லா சம்பாதிப்பானா, ஒத்த பிள்ளையா இருக்கான்னு பாருங்க, மொத்த மொத்த சொத்து நம்ம பிள்ளைக்கு வருமானு பாருங்க. அப்படிலாம் ஏன் பாக்குறோம்? நம்ம வீட்டுல வளர்ந்த பிள்ளை நம்மகிட்ட எப்படி நல்லா சந்தோஷமா இருந்துச்சோ போற வீட்லயும் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் இவ்வளவு நல்ல நல்லன்னு பாக்குறோம். இப்படி எல்லாத்துலயும் நல்லா பாக்குறோம். நம்ம ஊர்லயும் சாமி இருக்கு, முருகன் கோயில் இருக்கு, இருந்தாலும் திருச்செந்தூர் முருகன் தான் கொஞ்சம் சக்தி வாய்ந்ததா தெரியுது. நம்ம ஊர்லயும் மேரியாத்தா இருக்குது, இருந்தாலும் வேளாங்கண்ணி போனாதான் கொஞ்சம் சாமியில கூட இன்னும் சக்தி வாய்ந்த சாமி, நல்ல சாமி தேடுற நீங்க நல்ல எம்பிய, நல்ல கட்சிய, நல்ல கொள்கைய, நல்ல சின்னமா மைக் சின்னம் ஓட்டு பெட்டியில எட்டாவது சின்னமா இருக்கும்போது மைக் சின்னத்தை தேடி கண்டுபிடிச்சு ஓட்டு போடுங்க. ஏன்னா கொஞ்சம் கண்ணாடி ஓட்டு போயிருங்க எல்லாரும். ஏன்னா எங்க சின்னத்தை அப்படித்தான் வைக்காங்க. அப்புறம் நான் பார்த்தேன் பே காணும் பே அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க கட்டத்துல காணாம இருக்கோ அதான் நம்ம சின்னம். எப்படி எந்த கட்டத்துல சின்ன சிறுசா இருக்கோ கொஞ்சம் ஜெராக்ஸ் மாதிரி இருக்கோ அது எங்களுக்கு கொடுக்குற சின்னதெல்லாம் பாருங்க இப்படியே கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க கட்டம் படுக்கிற மாதிரியே இருக்கும். இவன் முதலீஸ்வரையும் படுத்துருவான், இப்படியே ரெட்டெல்லாம் படுத்துருவான், அவன் கையை வச்சு அமைக்கிருவான். நம்மளை மட்டும் குச்சி மாதிரியே கொடுத்தாங்க. முன்னாடி விவசாயம் குச்சியை கொடுத்தாங்க, இப்பயும் பாருங்க இது மாதிரி ஒரு குச்சி, இது நடுவுல இருக்கும், நான் கட்டமெல்லாம் காலியா இருக்கும், அதுலயும் நாலு ஜெராக்ஸ போட்டுருவாங்க. கொடுத்த சின்ன இந்த மாதிரி கொடுத்தாங்க. ஆனா இப்ப படத்துல அப்படியே கொண்டு வரல, இதுல ஒரு குச்சி மட்டும் தான் வச்சிருக்காங்க. அப்ப எங்களை திட்டமிட்டு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக தொடர்ச்சியா வீழ்த்த பாக்குறேன். அதனால கொஞ்சம் நேரம் எடுத்துக்கங்க, அவசரமான பெட்டியை உடைச்சிருங்க, கோவம் வந்துடலாம். அதை பொறுமையா கவனமா ஒரு நிமிஷம் செலவழிச்சு அதே போல ஓட்டு காசு வாங்கிறது ஐயா, காசு வாங்குவதும் குற்றம், கொடுப்பதும் குற்றம். கொடுக்குறான்னா என்ன அர்த்தம்? நம்மள ஏமாத்த போறான்னு அர்த்தம். அதனால கட்டாயம் காசு வாங்காதீங்க. இப்படி சொல்லும் போது.
உங்களுக்கு சங்கடமா தெரியும். நீங்களும் கொடுக்க மாட்டீங்க, கொடுக்கறதே வாங்க விட மாட்டீங்க. என்னதாயா பண்ண, கொடுக்கறது எங்க மாமா கொடுக்காரு, சித்தப்பா கொடுக்காரு, நான் வாங்கலைன்னா ஓட்டு போடலன்னு கண்டுபிடிச்சிருவாருல. அதெல்லாம் இது வரைக்கும் அப்படிதான் ஏமாத்திருக்காங்க. நீ ஓட்டு போடலன்னு நான் பாத்துருவேன், அவன் மொட்டாட்டி ஓட்ட கூட பார்க்க முடியாது இவனால. ஆனா அப்படித்தான் ஊருக்குள்ள விளையாட சொல்லிட்டு இருக்கான். இன்னைக்கு நம்ம ஆளு வீட்டம்மாலாம் நம்ம தான் போட போகுது. எவன் அந்த கட்சியில இருக்கானோ அவன் வீட்டுல அப்பா நாம் தமிழர், இது அப்பா திமுக, புள்ள நாம் தமிழர் தான் ஓட்டு போடும். அப்பா அதிமுக, புள்ள நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போடும். அப்பா பிஜேபி, புள்ள நாம் தமிழர். இன்னொரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பாருங்க, அப்பாவும் நாம் தமிழர், புள்ளையும் நாம் தமிழர், அப்பாவும் நாம் தமிழர், புள்ளையும் நாம் தமிழர் அப்படிங்கிறது வந்துடும். அதனால நீங்க ஒண்ணு யோசிச்சுட்டுங்க, ஒரு வேளை அப்படி சங்கடமா இருக்கு ஓட்டு துட்டு வாங்கினா கோச்சுக்கிறாருன்னா ஒரு ஐடியா சொல்றேன். என் மேல வழக்கு வந்தாலும் பரவாயில்ல, வாங்கிக்கங்க. துட்டா கொஞ்சம் கூட்டி கேளுங்க. பண்ணியே பத்தாயிரம் ரூபாய் வித்துக்கிட்டு இருக்கு, நான் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்ங்க, நமக்கு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஒரு கட்சிக்காரன் கொடுத்தான், வாங்கிட்டு சரியா ஓட்டு போட்டோம். ரெண்டு கட்சிக்காரன் கொடுத்தான், ஒருத்தர் ஏமாத்தி நமக்கு ஒரு ஓட்டு தானே. வடிவேல் மாதிரி ரெண்டு ஓட்டு இருந்தா கூட ஓட்ட வாங்கின காசுக்கு ஏழை சின்னத்துல ஒரு குத்து, ஓட்ட வாங்கின தென்னை மரத்துல ஒரு குத்துனா குத்தலாம், ஒரே ஓட்டு தான். அதனால ரெண்டு பேரும் ஒருத்தரை ஏமாத்தி ஒருத்தருக்கு ஓட்டு போட்டோம். இப்ப மூணு பேர் கொடுப்பாங்க, திமுக கொடுக்கும், அதிமுக கொடுக்கும், பிஜேபியும் கொடுக்கும். மூணும் கொடுப்பா, நான் கொடுக்க மாட்டேன். இப்ப மூணு பேர்த்த வாங்கிட்டு ரெண்டு பேரை ஏமாத்தி ஒரு ஆளுக்கு போடுறதுக்கு கொன்னா பாவம் தின்னா போச்சு அப்படிங்கிற மாதிரி மூணு பேரை ஏமாத்திட்டு கொடுக்காத எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க. ஒரே சமமா போயிடும். இவ்வளவு நாள் ஏமாத்துறோட எப்படி திருப்பி ஏமாத்துறது? உன் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருந்தணும், இல்லைன்னா திருத்தணும். அப்ப நம்ம அவன் நம்மளை ஓட்டு வாங்கி ஏமாத்துறான், நம்ம நோட்டை வாங்கி ஏமாத்திடும். அப்படின்னா அது தர துட்டு கொடுக்க மாட்டான். சரியா கவனம்? மைக் சின்னம் ஓட்டு பெட்டியில எட்டாவது சின்னமாக இருக்கக்கூடிய மைக் சின்னம். எல்லாருக்கும் ஏழரை தான் சனிம்பாங்க, இந்த தொகுதியில எட்டு தான் சனி, அவங்களுக்கு நமக்கு இல்ல. அதனால நம்பிக்கையோட மைக் சின்னத்தில் ஓட்டு போடுறது. இந்த முறை முதல் வெற்றியை நாம் தமிழர் கட்சி தென்காசி பாராளுமன்றத்தில் பதிவு செய்ய போகிறது. தமிழ்நாட்டோட அரசியல் வரலாறு அப்படிதான். அதிமுக முதல் முதல்ல திண்டுக்கல் பாராளுமன்றத்தில் தான் வெற்றி பெற்றது. அண்ணா முதல் முதல்ல எம்பியாக வெற்றி பெறுகிறார், திமுக ஆட்சியை பிடித்தது. அதே போல நாம் தமிழர் இந்த தொகுதியில முதல் வெற்றியை பதிவு செய்யும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் இல்லாத ஒரு அரசியல் இல்லை என்கிற நிலையை உண்டு பண்ணுவோம். வாக்கு செலுத்துன மைக் சொன்னா மைக் சொன்னா மைக் சொன்னோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.